வணக்கம் தமிழ் மக்களே, நான் தான் உங்கள் mannar மீனவன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் திருக்கவலைக்கு வந்தோம். ஒரு திருக்கடைக்கு மக்களே என்னன்னு தெரியலை, வலையை கொண்டு நிலத்தில் வச்சிருக்கு, வருதில்லை. பார்ப்போம் மக்களே, பார்ப்போம் என்னன்னு தெரியலை, பார்ப்போம். வலையில் பெருசாக கிடக்கு, ஒரு பூவா திருக்கடைக்கு வலை பிடிச்சின்னு இருக்கோம். ஆனால் வலையெல்லாம் அறுத்து போட்டு ஏதோ என்னன்னு தெரியலை மக்கள்.
இந்த வாங்க வலையில பிச்சு போட்டு இந்தா.
வலையெல்லாம் பிச்சு போட்டு மக்களே பாருங்க, என்னன்னு தெரியலை. வலை வருதில்லை, வந்துட்டு வந்துட்டு போதும், இழுக்கு சரியாக போட்டு என்னென்னு பார்ப்போம் மக்களே, பார்ப்போம் என்னென்னு பார்ப்போம். நான் நினைக்கிறேன் பெரிய பெரிய சுறாக்கள் அதாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். என்னென்னு தெரியலை. வலை வலை
பக்கத்து வீட்டு பக்கத்து போட்டு உதவிதான்.
பக்கத்து போட்டு உதவியை தான் கேட்க போகிறோம் தான். அதில் கிடக்குறாங்க, அவங்கள கூப்பிட்டு தான் என்னென்னு செய்யறேன்னு தெரியலை. பார்ப்போம் இருக்கா. இந்தா பாருங்க, அந்த கிடக்கு பாருங்க மக்கள், அந்த கிடக்கு என்னென்னு தெரியலை மக்களே. சுறாவா என்னென்னு தெரியலை, பெருசாக கிடக்கு மக்களே. இந்த பாருங்க மக்களே, மேலே வந்து வந்து போகுது. எங்களுக்கு இதை காசாக்கணுமோ அல்லது விற்கணுமோ இதுன்னு தெரியலை.
அறுத்து விடணும் தெரியும்.
ஆனால் இதை பத்திரமா மீட்டு விடணும்னு நினைக்கிறோம். ஏன்னா இது நம்மளோட கடலில் பாதுகாக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பொருளாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். கடல் பண்டி அல்லது கடல் ஆவிதியாண்டு நினைக்கிறேன், ஏதோ ஒன்று நினைக்கிறேன். பக்கத்து போட்டை கூப்பிட்றோம் மக்களே, பாருங்க, பக்கத்து போட்டை கூப்பிடுறோம். அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு பெரிய
அவன் வேற நான் வட்டி இழுத்துட்டு வரேன்.
பாட்டி இழுத்துட்டாங்க மக்களை. கூப்பிடுறோம், அந்த ஏறிட்டாங்க வள்ளத்தில். அவங்க கூப்பிடுறோம், வந்தா பாருங்க மக்களே, வலையை பிடிச்சி வச்சிருக்கு, என்னன்னு தெரியலை.
வலையில அறுத்து கயிறாக்கி போட்டு
வலையெல்லாம் அறுத்து கயிறாக்கிட்டு மக்களே, என்னன்னு தெரியலை மக்களே. பார்ப்போம், வந்தால் தான் தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா தண்ணியில் மேதிரி கிடக்கு, வந்தால் தான் தெரியும் மக்களே. அப்பாவும் வந்தோம் கடலுக்கு, என்னன்னு தெரியலை மக்களே. அந்த பாருங்க, அந்த மிதக்குது மக்களே, பாருங்க, அந்த மிதக்குது பாருங்க மக்களே, என்னன்னு தெரியும்.
கடை சின்னாக்கெல்லாம் போட்டு காட்டுற வெளிநாட்டுல.
ஓகே மக்களே, உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். என்ன சாமான் பார்க்குற மக்களே, பார்த்துட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோ தரம், ஃபோட்டோ அடிச்சுட்டு உங்களுக்கு அனுப்பி விட்ற மக்களே. ஓகே மக்களே, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. இந்தா பாருங்க மக்களே, கிடக்கு மக்களே. ஓகே மக்களே, இந்தா பாருங்க மக்களே, வடியா பாருங்க, என்ன சாமான் தெரியல மக்களே.
பக்கத்துல கிடக்குண்ணா
கடல் பண்டியை நினைக்கிற மக்களே, வலையில சீரழிச்சு போட்டு பாருங்க மக்களே, கடல் பண்டியா மக்களே. அதுதான் நாங்கள் மீட்டு விட போகிறோம். இதை நாங்கள் காசாக்கணுமோ அல்லது விற்கணுமோன்ற அவசியம் இல்லை, இதை நாங்கள் மீட்டு விட்டால் சரி மக்களே. இதை பாருங்க மக்களே, நண்டு வலையெல்லாம் கொழுவி எல்லாம் சீரழிஞ்சு எல்லாம் சுருட்டி வச்சிருக்கு மக்களே. ஓகே மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் மக்களே.
இது காட்டுடா, எழும்புற காட்டுடா.
காட்டிச்சு பாருங்க மக்களே, கீழே போதும் மக்களே. ஓகே மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
இந்த மாதிரி வலையில பிச்சு போட்டு.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.